மார்க்கெட்டில் நிறைய கம்பெனி இருக்கலாம். இவங்ககிட்ட போடுறதுல என்ன பெனிஃபிட்னா, இவங்களே ஓனாக எல்லா மிஷின்ஸும் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு ஒர்க்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும், ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இவங்க நைன்டீன் எயிட்டிலேருந்து ஆரம்பித்து இந்த ஃபீல்ட்லேயே பயங்கரமாக இருக்கிறதுனால டெமாலிஷன் பண்ணி உங்களுக்கு வந்து சிவில் ஒர்க் பண்ணணும்னாலும் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்து, இன்டீரியரில் பயங்கரம் பண்ணாலும் பண்ணி கொடுக்குறாங்க.
நீங்கள் வெறும் ஒரு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் கொடுத்தாலும் பண்ணி தர ரெடியாக இருக்கும். எவ்வளோ தான் கொடுங்க, கஸ்டமரோட சர்வீஸ் தான் மெயின் எங்களுக்கு.
சூப்பர்.
பழைய வீடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கேட்கலாம் அந்த மாடல், இப்போ டெக்னாலஜி மாதிரி மாடல் மாதிரி பண்ணி உங்களுக்கு வீடு புது வீடு மாதிரி உங்களுக்கு கட்டி கொடுத்துருவோம்.
ஏன்னா ம் ஆ
சரிங்களா? எல்லாமே இருக்குது.
சூப்பர்.
டெமாலிஷிங் இருக்குது, இன்டீரியர் இருக்குது, சிவில் ஒர்க் இருக்குது, எல்லாமே நம்ம டீம் இருக்குது.
ஆ
Be humble. Sit down.
விடிபகர் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் கொளத்தூர் வந்திருக்கோங்க. நிறைய வகையான வீடியோக்கள் நம்ம லைஃப் ஸ்டைலை டெவலப் பண்ணுற மாதிரி நம்ம சேனலில் எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஒரு யூனிக்கான எல்லாருக்கும் வீடு கட்டணும், வீடு கட்டிக்கிட்டு இருக்க, வீடு கட்ட போகிற எல்லாருக்குமே தேவையான ஒரு வீடியோ தான் நம்ம வந்து காட்ட வந்திருக்கோம். எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெமாலிஷன். அதாவது நீங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறீங்க, உங்கள் பழைய வீடை நீட் அண்ட் க்ளீனாக சர்டிஃபிகேட்டோட ப்ராப்பராக லீகலாக டெமாலிஷன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கம்பெனி வந்து காட்ட போகிறாங்க. அதுக்காக டேரெக்டாக ஒரு சைட்டுக்கு வந்திருக்கோம். கம்பெனி நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா AL Hassan Traders. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டிலேருந்து இப்போ வரைக்கும் இதே பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஜென்யூனாக ஃபஸ்ட் குவாலிட்டியில் இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க நைன்டீன் எயிட்டிலேருந்து ஆரம்பித்து இந்த ஃபீல்ட்லேயே பயங்கரமாக இருக்கிறதுனால டெமாலிஷன் பண்ணி உங்களுக்கு வந்து சிவில் ஒர்க் பண்ணணும்னாலும் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்து, இன்டீரியரில் பயங்கரம் பண்ணாலும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஏ டு செட் உடச்சி கட்டி கொடுத்து சாவியை உங்க கையில் கொடுக்குற வரைக்கும் A to Z work Al Hassan Traders வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் நிறைய கம்பெனி இருக்கலாம். இவங்ககிட்ட போடுறதுல என்ன பெனிஃபிட்னா, இவங்களே ஓனாக எல்லா மிஷின்ஸும் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு ஒர்க்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும், ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நான் ஃப்ரீயாகவே டெமாலிஷன்லாம் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அது என்ன தகவல் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு வீடு கட்டுற ஐடியாவில் இருக்கங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, லீகலாக அது வந்து என்ன ப்ரொசீஜரு, அது எப்படி பண்ணலாம், என்ன ரேட்டில் பண்ணலாம், இவங்ககிட்ட வாங்குறதுனால என்ன பெனிஃபிட், என்ன பலன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அது மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் பேர் subramani, welcome to exploring. வாங்க வீடியோக்களே பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம்பா. ஆ நல்லா இருக்கம்பா.
சூப்பர். சொல்லுங்க, புதுசாக பார்க்குற மக்களுக்கு நம்ம கம்பெனி பற்றின ஒரு குட்டி இன்ட்ரோ சொல்லுங்கண்ணா.
ஆக்சுவலாக என் பேர் முகமது ஹசன், என் கம்பெனி பேர் AL Hassan Traders.
ஆ ம்
நாங்கள் buildingdemolition பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டிலேயும் பண்ணிகிட்ருக்கோம். இது அப்பா பண்ணியிருந்தார். இப்போ அப்பாவால் கொஞ்சம் முடியல, வயசாகிடுச்சு. இப்போ நான் பண்ணுறேன். இது இது மிஷின் பாருங்கள், மிஷின் என் ஓனோட மிஷின் தான் இது.
ம் ஓ
நாங்கள் ஆக்சுவலாக இப்போது கொளத்தூரில் பண்ணிகிட்ருக்கோம் சைட்டு ஒன்று.
ம் ஓகே.
டெமாலிஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. இப்போ அதை பற்றி தான் உங்களுக்கு நான் வீடியோ காட்ட போகிறோம்.
ஆ
நாங்கள் இப்போது கமர்ஷியல் பண்ணுறோம், அப்புறமா இண்டிவிஜுவல் பண்ணுறோம், ஃபேக்ட்ரி பண்ணுறோம். எப்படிப்பட்ட பில்டிங் கொடுத்தாலும் பண்ணி தருவோம். இப்போ இது கூட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி பில்டிங் தான் இது.
ம் ஸோ இந்த இது வந்து அண்ணன் தம்பி நம்ம பாதி மட்டும் உடைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து தம்பி அந்த லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு, ஃபேமஸான ஹோட்டலு.
ஓகே. ஓ
அந்த ஹோட்டல் நாங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் மேலே டவர்லாம் இருக்குது.
ஆ
நம்ம ரைட் சைடு பில்டிங் மட்டும் அழகாக நம்ம மேனுவலாக பிரித்து எடுத்து நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே.
நாங்கள் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம். நீ எங்கே இருந்தால் பில்டிங் கொடுங்க, பண்ணி தரோம் உங்களுக்கு.
ம் ரைட்டுண்ணே.
ஏதாவது டவுட்னா கேளுங்க தம்பி.
ஸோ இப்போ நம்ம பேசிக்காக வந்து நைன்டீன் எயிட்டிலேருந்து இந்த பிஸ்னஸில் இருக்கோம்.
ஆமாம்,
ஸோ பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்டான எல்லா பொருளையும் ப்ராப்பராக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
இப்போ முதல் விஷயம் என்னென்னா, நம்ம வந்து டெமாலிஷன் இல்லையா, புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறாங்கன்னா அந்த பழைய வீடை கம்ப்ளீட்டாக பிரித்து கொடுத்து கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
எவ்வளோ தூரம் வரைக்கும் பண்ணலாம்?
நாங்கள் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம்ப்பா. எங்கே சொன்னால் பண்ணி தரோம் நாங்கள்.
எந்த ஊர்னாலும் பண்ணலாம்.
எங்கே வேணால் பண்ணி தரலாம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க கஸ்டமைஸ்டாக இப்போ இதில் ரெண்டு வீடு இருக்குது, ஒரு வீடு மட்டும் வச்சு ஒரு வீடு பண்ணலாம், அப்படி எப்படி கேட்டாலும் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம், எப்படி சொன்னீங்கன்னா பண்ணி தரலாம். நூறு ஸ்கொயர்ஃபில் ஐம்பது ஸ்கொயர்ஃபில் ஸ்டார்ட் பண்ணுறோம் நாங்கள்.
பண்ணலாம்.
நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் பண்ணி தரோம், நான் ரெடியாக இருக்கும்.
எனக்கு அதான் அடுத்த கேள்வி, இப்போ மினிமமாக இவ்வளோ ஏரியா இருந்தால் தான் நாங்கள் வருவோம் இருக்கா?
ஆஹா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஆ
நீங்கள் வெறும் ஒரு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கொடுத்தாலும் பண்ணி தர ரெடியாக இருக்கும். எவ்வளோ தான் கொடுங்க, கஸ்டமரோட சர்வீஸ் தான் மெயின் எங்களுக்கு.
சூப்பர். ஆ ஓகேண்ணா.
எங்கே கொடுத்தாலும் பண்ணி தரோம் நாங்கள்.
இப்போ எனக்கு இப்போ நான் தான் ஒரு கஸ்டமர், எங்கள் வீட்டில் வந்து ஒரு டூ பிஹெச்கே வீடு இருக்குது, அது இடிக்க போகிறோம் அப்படின்னா எதை பேஸ் பண்ணி நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்க?
ஓகே, அது ஆக்சுவலாக உள்ளே வந்து நாங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணுவோம்.
ஆ
பார்த்து உள்ளே அந்த அயன்ஸு டோர்ஸு எல்லாமே நல்லா இருக்கா பார்ப்போம்.
ஓகே.
நல்லா இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட பேமெண்ட்டே வாங்க மாட்டோம், ஃப்ரீ ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ பேமெண்ட்டே வாங்க மாட்டீங்க?
ஆமாம், வாங்க மாட்டோம், ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ
சப்போஸ் அங்கே ஒன்றுமே இல்லைன்னா உங்கள்கிட்ட பேமெண்ட் சார்ஜ் பண்ணுவோம். ஏன்னா வெஹிக்கிள் ஓடுறதுக்கு லேபர்ஸ் சார்ஜஸ் இருக்குது, அப்புறம் டெப்ரிஸ்லாம் ரிமூவ் பண்ணுவோம்.
ஆ ஓகே
அது மட்டும் சார்ஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீட்டாக பண்ணி பிள்ளைகளுமே பண்ணி கொடுத்துருவோம்.
ரைட்ண்ணா. ஸோ இது ஆனால் சூப்பராக இருக்கே. இப்போ நான் ஏற்கனவே வச்சிருக்க வீடை எப்படி இடிக்க தான் போகிறேன், அதில் நல்ல நல்ல பொருட்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு பே பண்ணவே தேவையில்ல.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், பே பண்ணே ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ நீங்களே வந்து ஃபுல்லாக பண்ணிடுறீங்க. சரி, நான் இப்போ எக்கச்சக்க டெமாலிஷன் கம்பெனி மார்க்கெட்டில் இருக்குது, எதுக்காக நம்ம கம்பெனிக்கு வரணும்?
கண்டிப்பாக. இல்லை, நாங்கிட்ட நீங்கள் வரணும்னா இப்போ நீங்கள் ஒரு வீடு இடிக்கணும்னா எங்கிட்ட பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக மிஷின்லாம் என்கிட்ட இருக்குது, சரிங்களா?
ஆ
நீங்கள் ஒரு டென் டேஸில் ஆகுறது நான் மேக்ஸிமம் ஃபோர் டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ்லேயே வேலையை முடிச்சு கொடுத்துருவேன் உங்களை. வேலை ரொம்ப ஸ்பீடாக போவோம்.
சூப்பர்ண்ணா.
நம்மகிட்ட மேன் பவர் நிறைய பேர் இருக்கிற ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மேன் பவர் இருக்காங்க.
ஆ
மிஷினு டெக்னாலஜி மிஷின் வச்சுருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு கடகடன வேலையை முடிச்சு நாங்கள் கொடுத்துருவோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். பக்கத்தில் நெய்பர்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் போலீஸு, எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல், யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு பாரு சைட்லலாம் வலை கட்டியிருக்கோம். இப்போ இந்த வலைகள்லாம் கட்டி உங்களுக்கு நீட்டாக எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் இப்போ கூட மேலே ஃபுல்லாக பைப் போட்டு தண்ணி ஃபுல்லாக அடித்தோம், தூசி கீசி வராமல்.
ஆ ஆ
எங்கள் டீம் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம்.
ஓ ஓ ஓ
எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நீட்டாக பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஒர்க் மட்டும் கொடுங்க, நல்லபடியாக பண்ணி தரேன்.
சூப்பர்ண்ணா. அதாவது மெயின் விஷயம் என்னன்னா சீக்கிரம் முடிக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக
அதோடைய நம்ம அட்வான்டேஜ் என்னன்னா மிஷின்லாம் நம்மளே வச்சிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓனா மிஷின் நம்மகிட்ட எல்லாமே இருக்குது.
ஸோ மிஷின் இருக்கிறதுனால நம்மளால சீக்கிரம் முடிக்க முடியும், வேலையும் நல்லா பண்ண முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரைட்ண்ணா. இந்த தண்ணியெல்லாம் அடிக்கணும்னு சொன்னீங்களே, அது என்ன கதை, அது எப்படி அது?
ஆமாம், இது தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போது டெமாலிஷ் பண்ணும்போது தூசி நிறைய வரும். இந்த தண்ணி அடிச்சுன்னா தூசி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அமுகிடும்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மெயினான ஏரியா கொளத்தூரில் இடிக்கிறோம், சரிங்களா?
ஓ ஆ ஆ
ஹண்ட்ரட் ஃபீட் ரோடில் இடிக்கிறோம். வண்டி நிறைய போயிட்டு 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 டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸியான ஏரியா இது. ஆனால் யாருக்கும் நம்மளுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
இந்த தூசி கீசி அடித்து தண்ணி அடிச்சேன்னா யாருக்கும் தூசி கீசி வரக்கூடாது.
ஆ
நான் பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது, குழந்தைங்களாம் போயிட்டு போயிட்டு வராங்க, வயசானவங்களாம் போயிட்டு வராங்க.
ம்
இந்த தண்ணி அடிச்சுன்னா யாருக்கும் வந்து பிரச்சனை இல்லாமல் சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு, வேற கிடையாது.
சூப்பர்ண்ணா. ஸோ இப்போ நம்ம வந்து நைன்டீன் எயிட்டிலேருந்து இவ்வளோ நாள் சஸ்டெயின் பண்ணுறோன்னா நம்மளுடைய ஒர்க்கு தான் மேட்ரு இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்,
ஸோ இப்போ நீங்கள் இப்போ எந்த ஊரில் கேட்டாலும் உங்களால் வர முடியுமா?
கண்டிப்பாக பண்ணி தரலாம், பண்ணி தரலாம், பண்ணி தரலாம்.
பண்ணி தரலாம். இப்போ ரொம்ப ஒரு ஒரு பெரிய கார்பரேட் பில்டிங்காக இருக்குது, அதை வந்து இந்த இந்த உருண்டை பால் மாதிரி வச்சுதான் உடைப்பாங்களே.
இல்லை இல்லை, அதெல்லாம் நாங்கள் வச்சுருப்போம். அந்த கிரெயின் என்ன பண்ணுவோம் நாங்கள், இப்போ கட்டுற கிரெயின் இருக்குது நம்மகிட்ட, கிரெயினை போட்டு இந்த பொக்லினே மேலே தூக்கி வச்சுருவோம்.
ஆ ஓஹோ,
சரிங்களா? எங்கிட்ட அந்த வீடியோஸ்லாம் இருக்குது, நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கிரெயினை தூக்கி மேலே வச்சுட்டு அங்கேருந்து மேலே டெமாலிஷ் பண்ணி அப்படியே ஃபுல்லாக கீழே இறக்கிடுவோம். என்ன உங்களுக்கு எப்படி வேணுமோ டெக்னாலஜி எல்லாமே பண்ணி தரோம் நாங்கள்.
ரைட்டு, பண்ணி தரலாம்.
ஆமாம், எல்லாமே பக்கா அப்டேட் இருக்கு நம்மகிட்ட இருக்குது.
லேட்டஸ்டான அப்டேட்டோட இருக்கீங்க இப்போ. ரைட்டுண்ணா ரைட்டுண்ணா, ஓகேண்ணா. இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ உள்ள பொருட்கள் இருந்தது அப்படின்னா நாங்கள் அதை உடச்சி எடுத்துப்போம், சார்ஜே வாங்க மாட்டோம். அதுவே அந்த கஸ்டமர் வந்து எனக்கு இந்த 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 இரும்புலாம் எனக்கு வேணும், இந்தந்த பொருள்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு எந்த பேசிஸில் சார்ஜ் பண்ணுவீங்க, எவ்வளோ ஆகும்?
இல்லை மினிமம் மினிமம் ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா அவங்க இப்போ எல்லா பொருளும் அவங்க கேட்டாங்கன்னா எல்லா பொருளும் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
செவன் எவ்வளோ?
Seventy five thousand.
Seventy five thousand ஃபுல்லாக பிரேக்கேஜுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ நீங்கள் வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ ஆயிரம் அடியில் நாலு ஃப்ளோர் கட்டியிருந்தாங்கன்னா
அதை அப்படியே கனெக்ட் பண்ணிக்கிங்களேன் உங்களுக்கு.
ஒரு ஆ
அப்போ ஆயிரம் தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னா நாலு மாடினா என்னாச்சு உங்களுக்கு?
ஆ
த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஓகே, ஒரு ஃப்ளோருக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
ஆமாம்.
ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா. சப்போஸ் அந்த நாலு ஃப்ளோர்லேயும் நல்ல இரும்பு இருக்குது, எனக்கு வேணாம், நீங்களே பார்த்துக்க,
இல்லை எதுவுமே வேணாம், அவங்க பே பண்ணவே வேணாம், உங்களுக்கு ஃப்ரீயாக காஸ்ட்லேயே பண்ணி கொடுத்துடலாம்.
அந்த மூன்று லட்ச ரூபா கொடுக்க தேவையில்ல, நீங்களே பண்ணி கொடுத்துருங்க.
ஆமாம், அதில் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். ஆமாம், ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம்.
செம செம சூப்பர். ஓகேண்ணா, இப்போ நான் ஒரு வீடு வச்சுருக்கேன், இப்போ நான் இடிக்க போகிறேன் அப்படின்னா உங்களை கூப்பிட்றதுக்கு முன்கூட்டி நான் ஏதாவது அப்ரூவல் வாங்கணுமா, ஏதாவது பண்ணணுமா?
ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு வீடு இடிக்கிறதுனா நாளைக்கு நீங்கள் construction பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக டெமாலிஷிங் ஆர்டர் கேட்பாங்க. அந்த டெமாலிஷிங் ஆர்டர்னா தான் உங்களுக்கு பில்டிங் construction அப்ரூவலே கொடுப்பாங்க.
ஓகே.
நீங்கள் கவர்மெண்ட்டில் போயிட்டு டெமாலிஷிங் ஆர்டர் வாங்கிடணும்.
ஓஹோ. ம்
வாங்கிட்டு வித் construction வாங்கிட்டீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் உங்களுக்கு ஆள் தெரியல உங்களுக்கு பண்ணலாம். எங்களுக்கே பார்த்தீங்கன்னா ரிப்பன் பில்டிங்லாம் ஆள் இருக்காங்க. சரிங்களா?
ஆ
நாங்களே டெமாலிஷிங் ஆர்டர் எல்லாமே வாங்கி கொடுத்து உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ சூப்பர்ண்ணா.
நாங்கள்
இப்போ சொன்னீங்க பார்த்தீங்கன்னா இது மாஸ். அதாவது நான் அவங்க போய் யாரையும் கண்டுபிடிக்க தேவையில்ல, உங்களை கான்டாக்ட் பண்ணாலே டெமாலிஷன் ஆர்டருக்கான விஷயமும் கிடச்சிரும்.
பண்ண நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா ரெகுலராக எங்கிட்ட ஆஃபீஸர் எல்லாமே ரெடியாக இருக்காங்க. நீங்கள் சொல்கிற சார்ஜ் மட்டும் டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா அது மட்டும் சில அமௌண்ட் பே பண்ண கவர்மெண்ட் சார்ஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் பே பண்ணிங்கன்னா நாங்களே உங்கள் டெமாலிஷ் ஆர்டர் வாங்கி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது வாங்கி கொடுத்து construction பண்ணக்கும் அப்ரூவல் வாங்கி கொடுத்துருவோம்.
ஆ
நீங்கள் அப்போ உடனே construction ஒரு நல்ல பில்டர் நாங்களே கூட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்கும் பண்ணுறோம், இன்டீரியரும் பண்ணுறோம்.
ஆ ஓ
சிவில் ஒர்க்கு கூட கொடுங்க, நீங்கள் பண்ணித்தரேன். இன்டீரியர் கூட கொடுங்க. இன்டீரியருக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டென் ஒர்க் முடிச்சிட்டோம்.
ஆ
சிவில் ஒர்க் ஆறு மூணு நாலு சிவில் ஒர்க்கு முடிச்சிட்டோம்.
ம்
அது இருந்தாலும் கொடுங்க, நான் பண்ணித்தரேன். என்கிட்ட அது டீம் இருக்குது.
அதுக்கு டீம் இருக்கு.
ஆமாம் இருக்குது,
ஸோ ஏ டு செட்டு நம்ம அந்த வீடை உடச்சி லீகலாக ப்ராப்பராக பண்ணுறதுலேருந்து வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் உங்களே வச்சுக்கலாம்.
எல்லாமே இருக்குது என்கிட்ட. நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பக்கா பண்ணி கொடுத்துருவேன். வீடை கொடுத்தீங்க, பழைய பழைய வீடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கேட்கலாம் அந்த மாடல், இப்போ டெக்னாலஜி மாதிரி மாடல் மாதிரி பண்ணி உங்களுக்கு வீடு புது வீடு மாதிரி உங்களுக்கு கட்டி கொடுத்துருவோம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா, இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா ம் ஆ
சரிங்களா? எல்லாமே இருக்குது.
சூப்பர்.
டெமாலிஷிங் இருக்குது, இன்டீரியர் இருக்குது, சிவில் ஒர்க் இருக்குது, எல்லாமே நம்ம டீம் இருக்குது.
ஆ
நம்மளோட கூகுள்லேயே கொடுத்துருக்கோம், ஜஸ்டைல இருக்குது, Al Hassan Traders dot com இருக்குது.
ஆ
நீங்கள் Al Hassan Traders போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும்.
ஓகே.
அது டீட்டெயில் மொத்தமாக இருக்குது, அதில் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.
ம்
எங்கேயா டெமாலிஷிங் இருந்தால் கொடுங்க, நல்லபடியாக பண்ணி தரேன் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இப்போ நைன்டி எயிட்லேருந்து இப்போ வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸை ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் மூலியமாக உங்களை காமிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you thank you thank you thank you thank you thank you thank you.
நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ரொம்ப நன்றிண்ணா, thank you.